மக்களே சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? தாய் விளையாடுதா?
ஆமா பாட்டி, விளையாடு.
பவுனு தங்கம், இங்க வாங்க, அம்மாக்கு இதை எடுத்து கொடுங்க.
வரேம்மா.
மக்களே போகாதீங்க, அம்மா தானே, அவ எல்லா வேலையும் பாத்துக்கட்டும். நீங்க சும்மா பாட்டி கூட விளையாடுங்க, சரியா? ஏ சின்ன பொண்ணு, எல்லா வேலையும் நீ பாடி, எதுக்கு ஏன் பேத்தி வேலை வாங்குற? அதுவும் இந்த வயசுல.
என்னாச்சு தே, ஏன் கோபப்படுறீங்க?
பின்ன என்ன சின்ன பொண்ணு, கோவப்படாம என்ன பண்ண முடியும்? இந்த குழந்தைக்கு எத்தனை வயசாகுது? அதுக்குள்ள எல்லா வேலையும் ஏவ.
எதே எதே, நான் ஒன்றும் வேலையெல்லாம் வாங்கல. என் பிள்ளைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி தந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். வெளிநாட்டுல எல்லாம் போய் பாருங்களேன், நம்ம பவுன் வயசு கூட இருக்காது, ஆனா அவங்க எல்லாம் ஸ்விம்மிங் பூல்குள்ள போயிட்டு மூங்குதுங்க, எந்திரிக்குதுங்க. நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் சொல்லல. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இதை எடுக்கணும் இதை வைக்கணும் அப்படின்றது தான் சொல்லி கொடுக்குறது.
உனக்கு என்னடி தெரியும் பிள்ளை வளர்க்கறத பத்தி? நீ என்ன 10 பிள்ளைங்களை பெற்று வளர்த்துட்டியோ? அதனாலதான் இவ்வளவு கிளாஸ் எடுக்கிறியா எனக்கு?
தாய் கிழவிக்கு திமிர பாத்தியா?
என்னடி அந்த பக்கமா திரும்பி முணுமுணுக்கிற? எதுவா இருந்தாலும் என் மூஞ்சி மேல பேசுறி, என் மூஞ்சி மேல.
ஏ தாய் கிழவி, யார் வேணா உதாரணமா சொல்லு, உன்னைய மட்டும் சொல்லாத. நீ ஏற்கனவே பிள்ளை பிள்ளைன்னு ஒன்று வளர்ச்சி என் கையில கொடுத்துருக்க பாரு, அதுல இருந்தே ஒரு லட்சணம் என்னன்னு தெரியுது குழந்தை வளர்க்கறதுல.
அதுதானா திரணனா.